அப்போ இந்த ட்ராப் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இந்த ஃபிசிக்கல் ஃபெடரலிசத்துக்குள்ள நடக்கக்கூடிய ஒரு பெரிய ட்ராப் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ட்ராப்பில் இந்தியா மாட்டிக்கிட்டு இருக்கு. எல்லாமே அதானியை நம்பி இருக்க வேண்டிய நிலைமை இங்கே இருக்குது. சட்டங்களே மாற்றிக்கிட்டு இருக்காங்க அவங்களுக்கு ஏற்ற மாதிரி. சட்டங்களே மாற்றக்கூடிய பிரதமர் அலுவலகம் இந்த கேப்பில் பார்த்தீங்க அப்படின்னா பல்லாயிரம் கோடி, பல லட்சம் கோடி ரூபாயை இந்த அஞ்சு ஆறு ஆண்டுகளுக்குள் adani குடும்பம் சைப்ரஸுக்குள்ள பணத்தை கொண்டு போய் திருப்பி இந்தியாவுக்குள்ள கொண்டு வந்துட்டாங்க. ஃபோனு, இமெயிலு, மெசேஜு, வாய்ஸ் உரையாடல் எல்லாமே மாட்டிடுச்சு.
இல்ல, ஆக்ஷன் எடுக்க முடியும்னா அதானியை கைது பண்ண முடியுமா?
கண்டிப்பாக கைது பண்ணுறதுக்கே வாய்ப்பு இருக்குது.
இல்ல, பார்லிமெண்ட் நடக்க போது அதுக்கு ரெண்டு நாள் முன்னாடி இந்த மாதிரியான ஒரு இஷ்யூவை எழுப்புறாங்க.
அதாவது அப்படி பார்த்தா நீ நான் இப்படி கூட சொல்லாமே, மகாராஷ்டிரா தேர்தல் முடிஞ்சு ஒரு நாள் கழிச்சு தானே இது வெளியே வருது. இதைத்தான் ராகுல் காந்தி நேற்று பிரஸ் மீட்டில் சொல்கிறாரு. பதினோரு கோடி பேர்த்துக்கு மேலே பங்குச்சந்தையில் முதலீடு பண்ணியிருக்கான். ஸோ அப்போ இது எல்லாமே இதில் மக்க இப்போ நேற்று எவ்வளோ பேர் சூசைட் பண்ணியிருப்பானே தெரியாது.
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் ஃபெலிக்ஸ் இன்பஒளி. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் ஊடகவியலாளர் திரு சத்யராஜ் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
gautam adani அவர் வந்து கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி இருநூறு கோடி ஊழல் செய்திருக்கிறாரு, லஞ்சமாக பணம் கொடுத்திருக்கிறார், அது வந்து இந்திய அதிகாரிகளுக்கு கொடுத்திருக்கிறார் அப்படின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் அமெரிக்காவின் நியூயார்க் நீதிமன்றத்தில் வந்து அவருக்கு பிடிவாரண்ட் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அங்கே இருக்கிற அமெரிக்காவில் இருக்கிற இன்வெஸ்டர்ஸ் கிட்ட அவர் பணம் வாங்கியிருக்கிறாரு, அந்த பணத்தை காமிச்சு தான் அவர் இங்கே வந்து ப்ராஜெக்ட்ஸ் எடுத்திருக்காரு அப்படின்றது குற்றச்சாட்டு. இதில் பல மாநிலங்களும் சம்மந்தப்பட்டிருக்கிறாங்க. இப்போ gautam adani லஞ்சம் கொடுத்தாருன்னா இப்போ லஞ்சம் வாங்கினது யார், அந்த அதிகாரிகள் யார், அது எந்தெந்த மாநிலங்கள் சம்மந்தப்பட்டிருக்கு? இப்போ தமிழ்நாடு, சத்தீஸ்கர், ஜம்மு அண்ட் காஷ்மீர், ஆந்திர பிரதேஷ்னு சொல்கிறாங்க.
ஆந்திர பிரதேசம்
இப்போ இதில் இருக்கிற விஷயம் என்ன?
இது வந்து ரொம்ப டீப்பாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் தோழர். அதாவது எப்படின்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எலக்ட்ரிசிட்டி போர்டாக இருந்தாலும் சரி, இல்லை நம்ம வந்து ஆந்திர பிரதேசம் இருக்கலாம், ஜம்மு காஷ்மீர், ஜார்க்கண்ட், எங்கே வேணாலும் இருக்கலாம் சரி, இவங்க எல்லாருமே கரண்ட்டை எங்கேயா இருந்து வாங்கி தான் ஆகணும். ஏதோ ஒரு நிறுவனத்திட்ட தான் வாங்கி ஆகணும். ஒன்று ஓனாக ப்ரொடக்ஷன் பண்ணுறது யூனிட்டுங்கிறது வேறு, ப்ரைவேட்டாக வாங்க சொல்லி நிறையா நிர்பந்தங்கள் வந்து மத்திய அரசாங்கத்திலிருந்து வந்துகிட்டே இருக்குது. ஸோ ஆமாம், சூரிய ஒளி மின்சாரம் ப்ளஸ் எல்லாமே கோல் வச்சு தயாரிக்கக்கூடிய தெர்மல் பவர் பிளான்ட்டாக இருந்தாலும் சரி, எல்லாமே நீங்கள் hydro power plant hydro power plant mostly government தான் இருக்கும்.
கரண்ட்ன்றது சூரிய ஒளி மின்சாரமா?
ஸோ இப்போ இது எல்லா பிளான்ட்லேருந்து வரக்கூடிய கான்ட்ரிபியூஷனும் அவங்க வந்து வெளியே இருந்து பர்ச்சேஸ் பண்ணி தான் ஆகணும். அதில் குறிப்பாக சர்டன் பர்சன்டேஜ் அப்படிங்கிறது வந்து சோலார் எனர்ஜிக்கு நம்ம மாறணும் அப்படிங்கிறது வந்து இந்தியாவினுடைய பாலிசியே இருக்குது. இந்தியாவினுடைய பாலிசியே பார்த்தீங்கன்னா அது கிட்டத்தட்ட பத்து வருஷத்துக்கு முன்னாடியே போடப்பட்ட பாலிசி. கொஞ்சம் கொஞ்சமாக சோலார் பவர் பிளான்ட்டுக்கு மாறணும், அங்கிருந்து சில கான்ட்ரிபியூஷன்ஸ் அந்த மின்சாரத்தை வாங்கணும் அப்படிங்கிறது கட்டாயங்கள் நிறைய இருக்குது. ஸோ இதன் அடிப்படையில் தான் இது வந்து மொத்தமாகவே செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. இதில் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் நிலக்கரி உற்பத்தி பண்ணி மின்சாரத்தை தயாரித்தாலும் அந்த மின அந்த நிலக்கரியை நீங்கள் வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி பண்ணாலும் adani தான் இறக்குமதி பண்ணி கொடுக்கணும். மெஜாரிட்டியான கான்ட்ரிபியூட்டர் அவராக தான் இருக்கார். சரி, இந்தியாவுக்குள்ளே நிறைய நிலக்கரி சுரங்கங்கள் இருக்குது. பெரும்பாலான நிலக்கரி தேவை இந்தியா தான் பூர்த்தி பண்ணிக்குது. இந்தியாவுக்குள்ளேருந்து வெட்டி எடுக்கிறாங்க. இந்த வெட்டி எடுக்கக்கூடிய கான்ட்ராக்டும் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அம்பானி, adani சார்ந்த ஏசர் இது மாதிரியான குழுக்கள் இருக்குது. அதில் டெண்டர் மாநில அரசாங்கங்களுக்கு கிடைச்சாலும் வெட்டி எடுக்கக்கூடிய டெண்டர், அதாவது டெண்டருக்குள்ள டெண்டர் சொல்லுவாங்க, ப்ராஜெக்டை கொடுத்து வெட்டி எடுக்கக்கூடிய ப்ராஜெக்ட்டும் adani கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. ஸோ அப்போ வெளியே இருந்து இறக்குமதி பண்ணாலும் நிலக்கரியில் இவங்க தான் க அவங்க தான் ஆதிக்கம், உள்ளே பண்ணாலும் இவங்க தான் ஆதிக்கம், சோலார் எனர்ஜியில் நீங்கள் வந்து கரண்ட் உற்பத்தி பண்ணாலும் இவங்க தான் டாமினன்ட். ஸோ இப்போ இதுலேருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா எல்லாமே அதானியை நம்பி இருக்க வேண்டிய நிலைமை இங்கே இருக்குது.
மாநில அரசுகள் மின்சாரம் வேணும்னா அதானிட்டு தான் கேட்கணும்.
கேட்கணும். அந்த நிலைமைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளிக்கிட்டு இருக்காங்க.
ஆ.
முழுசாக அந்த இடத்துக்கு நம்ம நகரல, கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக நகர்ந்துக்கிட்டு இருக்கு. ஸோ அப்போ இப்போ வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் இவர் ஆட்சி அதிகாரத்துக்கு வர்றாரு. இவர் ஆட்சி அதிகாரத்துக்கு மோடி வரும்போதே ஒரு பெரிய குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, இப்போ இன்னைக்கு பிரச்சனையாக மாறி இருக்குது பார்த்தீங்களா அந்த சோலார் எனர்ஜி. இந்த சோலார் எனர்ஜி பிளான்ட்டை வந்து சைனாலிருந்து வெளியே வாங்குறாங்க. இதுக்கு தேவையான பொருட்களை சைனாலிருந்து இறக்குமதி பண்ணதில் ஒரு மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்குன்னு ரெண்டாயிரத்தி பதினாலில் மோடி ஆட்சிக்கு வர்றதுக்கு மூணு மாதத்துக்கு முன்னாடியே டிஆர்ஐ வந்து adani மேலே கேஸ் போட்டிருக்காங்க. நிறையா பிளாக் மணியை வந்து இவர் இந்த பர்ச்சேஸ், இந்த இம்போர்ட் எக்ஸ்போர்ட்டில் வந்து வெளிநாட்டு தீவுகளை தக்க வைக்கிறாரு அப்படின்னு சொல்லி அப்போவே குற்றச்சாட்டு வந்துச்சு. டிஆர்ஐ அவங்க சார்ஜ் ஷீட்லாம் போட்டாங்க. ஆனால் அதுக்கப்புறம் விசாரிக்கவே படல, அதெல்லாம் அப்படியே அப்படியே ஊற்றி மூடப்பட்டுருச்சு. ஸோ அப்போ adani மீதான குற்றச்சாட்டு அப்படிங்கிறது கடந்த பதினைந்து ஆண்டுகளாக ரொம்ப தீவிரமாக இருக்குது. இப்போ சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு இந்த ரெண்டாயிரத்தி இரநூறு இருபது கோடி அப்படிங்கிறது வந்து யாருக்கு கொடுத்தது அப்படின்னா, இங்கே இருக்கக்கூடிய மாநில அரசாங்கங்களுக்கும் மத்திய அரசாங்கங்கள் இருக்கக்கூடிய இந்த solar energy corporation of India இருக்காங்க இல்லையா, இவங்க தான் வந்து மாநில அரசாங்கங்கள்ட்ட சில டீலோட டெண்டரோட உரையாடணும். இவங்களுக்கு மொத்தமாக கொடுக்கப்பட்ட ஒரு லஞ்சம் தான். அதாவது இந்திய அதிகாரிகள் தான், அதில் மத்திய அரசாங்க அதிகாரிகள் ப்ளஸ் மாநில அரசாங்க அதிகாரிகள், இவங்கள்ட்ட ஒரு நிர்பந்தத்தை ஏற்படுத்துறதுக்கு மிரட்டவும் செய்யலாம், லஞ்சமும் கொடுக்க செய்யலாம். இது வந்து வழக்கமாக நடக்கும். இப்போ ம இப்போ மத்திய அரசாங்கத்தில் மோடி தான் இருக்கார். பிரைம் மினிஸ்டர் அலுவலகம் பல சட்டங்களை, அதாவது நிலக்கரி சுரங்கத்தை வந்து தோண்டி எடுக்கிறதுல பல சட்டங்களை அதானிக்கு ஏற்ற மாதிரி மாற்றி ஒரு பெரிய பிரச்சனை உருவாச்சு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ரிப்போர்ட்டர்ஸ் கலெக்டிவ் அப்படிங்கக்கூடிய முக்கியமான ஒரு பத்திரிகை இது குறித்தான ஆதாரத்தை ஒரு ஒரு ஆண்டுகளுக்கு முன்னாடி வெளியிட்டாங்க. சட்டங்களே மாற்றிக்கிட்டு இருக்காங்க அவங்களுக்கு ஏற்ற மாதிரி. சட்டங்களையே மாற்றக்கூடிய பிரதமர் அலுவலகம், மாநில அரசாங்கம் இந்த கரண்ட்டை நீங்கள் வாங்கணும், இவ்வளோ கான்ட்ரிபியூட் வாங்க வாங்கணும் அப்படின்னா இதை விட மோசமாக ப்ரெஷர் கொடுத்துருப்பாங்க எல்லா மாநிலத்துக்கும். எல்லா மாநிலமுமே இதை இதை பைபாஸ் பண்ணிட்டுலாம் வாங்க முடியாது. நீங்கள் இந்தியாவினுடைய குரோனிக் கேபிட்டலிசம், இந்தியாவினுடைய ஒட்டுண்ணி முதலாளி அப்படிங்கிறது ஒரு தனிப்பட்ட நபரை நம்பி ஒரு ஆட்சியும், ஒரு ரெண்டு மூணு பேர்த்த நம்பி ஒரு ஆட்சியும், ஒரு ஆட்சி அதிகாரத்தை நம்பி தனிப்பட்ட நிறுவனங்களும் சேர்ந்து இன்னைக்கு வந்து ஒரு ஒரு ஃபாசிஸ்ட் ரெஜிமாக இருக்கிறதுனால நீங்கள் இதை பைபாஸ் பண்ணியெல்லாம் எதுவுமே செய்ய முடியாது. அதனால் இங்கே வந்து சொல்கிறாங்க இல்லையா, மாநில அரசாங்கங்கள் இவ்வளோ தூரம் வந்து வாங்கியிருக்காங்க காசை அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்கிறாங்க. இப்போ இது அப்படியே இந்த இது இந்த ஒரு ஓரமாக வச்சுட்டு பங்களாதேஷில் ஏன் டெண்டர் கேன்சல் பண்ணுறான்? அவனுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா அறுபது அறுபத்தஞ்சு பர்சன்டேஜுக்கு மேலே அதிகமான விலை கொடுத்து கரண்ட்டை வாங்குற மாதிரி எங்கள் அதிகாரிகள் ஒப்பந்தம் போட்டு வச்சிருக்காங்க முன்னாடி இருந்த ஆட்சியாளர்கள். அதுக்கு adani பிரைப் பண்ணியிருக்காரு, adani வந்து மோடி வந்து எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரி மூலியமாக ப்ரெஷர் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது தான் கதை. அப்படியே நேராக இலங்கைக்கு போங்க. கோத்தாபாய் பீரியடில் பல ப்ராஜெக்ட் எலக்ட்ரிசிட்டி கமிஷன், ஸ்ரீலங்காவின் சிலோன் எலக்ட்ரிசிட்டி கமிஷனுடைய தலைவர் வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டில் வெளியே சொல்லிட்டு போயிட்டார், எங்களை மோடி கிட்ட இருந்து ப்ரெஷர் வந்துச்சு அதானிக்கு இந்த ப்ராஜெக்ட்லாம் கொடுக்க சொல்லி, சோலார் ப்ராஜெக்ட்டும் போர்ட்டும் கொடுக்க சொல்லி ப்ரெஷர் வந்துச்சு, ஆனால் அதிக காசு போட்டு நாங்கள் எப்படி வந்து கரண்ட்டை வாங்குறது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அப்படியே நேற்று பார்த்தீங்கன்னா கென்யாவில் வந்து கென்யாவினுடைய அதிபர் வந்து அதானியோட போட்ட டெண்டரை கேன்சலே பண்ணிட்டார். ஏர்போர்ட்டும் அவங்க கட்டுப்படுத்துறாங்க. அது மட்டும் இல்லாமல் அடுத்த முப்பது ஆண்டுகளுக்கான மின் உற்பத்தியும் அவங்களுக்கு அந்த டெண்டர் வாங்கி கொடுக்கப்பட்டிருக்கு. ஆஸ்திரேலியாவிலும் இதே நிலைமை தான். ஸோ அப்போ எல்லா நாடுகள்லையுமே இந்த ஒரு கரப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா? அந்த ரெட் ஆபிசத்தை உடச்சி உள்ளே பூந்து காசை கொடுத்து தனக்கு டெண்டர் வாங்கிக்கிறது விஷயம் இருக்குது பார்த்தீங்களா? இதை இந்திய அரசாங்கத்தினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகத்தின் மூலியமாகவும் பார்லிமெண்ட் அமைச்சகத்தின் மூலியமாகவும் சர்வதேசத்திலையும் பண்ணியிருக்காங்க, இந்தியாக்குள்ளேயும் பண்ணியிருக்காங்க.
பங்குச்சந்தை வீழ்ச்சின்றது வேற, இந்த டெண்டர் கேன்சல்ன்றது வேற.
ஆமாம், பங்குச்சந்தை வீழ்ச்சி அப்படிங்கிறது வந்து இவங்களுடைய ஒவ்வொரு ஃப்ராடும் எக்ஸ்போஸ் ஆகுது பார்த்தீங்களா? எக்ஸ்போஸ் ஆகிறப்ப எல்லாமே பங்குச்சந்தை வீழ்ந்து. இப்போ hindenburg வந்துச்சு, வந்த உடனே பங்குச்சந்தை ஒரு பெரிய சர்வீஸ் இருந்துச்சு, திருப்பி பிக்கப் ஆகி மேலே வந்துருச்சு. மறுபடியும் ஃபினான்ஷியல் டைம்ஸ் ஒரு பெரிய அறிக்கை வெளியிட்டாங்க அதானியை பற்றி. தமிழ்நாட்டுக்கு நிலக்கரி வாங்கி கொடுத்ததில் ஒரு பெரிய ஊழல் பண்ணார் அவர். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி முந்நூற்றி முப்பது ரூபாய்க்கு அங்கே ஏற்றி கப்பலில் சென்னை ஹார்பருக்கு வந்து இறங்கும்போது அது ஆறாயிரத்தி எழுநூறுவாய் அப்படின்ட்டார். அங்கே ஒரு கம்பெனி வந்து வாங்கி கொடுத்துருப்பான், இங்கே ஒரு கம்பெனிக்காரன் அதை பர்ச்சேஸ் பண்ணுவான், இடையில ஒரு கம்பெனிக்காரன் மொரிஷியஸ் தீவில் உட்காந்துக்கிட்டு பில்லை ஓவர் இன்வாய்ஸ் பண்ணி பில்லை மாற்றுவாங்க. கப்பலில் அங்கே ஏறி இங்கே தான் இறங்கும், ஆனால் மூணு கம்பெனிக்கு கைமாறி வரும். ஸோ அப்போ அந்த பிளாக் மணி இருக்குது பார்த்தீங்களா, ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா பொருள் ஆறாயிரத்தி எழுநூறுவாய்க்கு வரும்போது இடைப்பட்ட அந்த காசை மொரிஷியஸ், சைப்ரஸ், பிரிட்டிஷ் வர்ஜீனியா இந்த தீவுகள் கொண்டு வச்சிருவாங்க. இந்த காசை திருப்பி இந்தியாவுக்குள்ளே எப்படி கொண்டு வர்றது, அது ஒரு எப்படியாவது வெ வெள்ளையை தானே கொண்டு வரணும். அதுக்கு இவங்க பங்குச்சந்தையை பயன்படுத்துவாங்க. பங்குச்சந்தையை பயன்படுத்துறதுக்காக போலி நிறுவனங்களை உருவாக்கி அந்த நிறுவனங்களில் முதலீடு பண்ணி அந்த நிறுவனங்கள் பல்லாயிரம் கோடி இந்திய பங்குச்சந்தையில் adani shares விலைக்கு வாங்குவாங்க, ஷேர் வேல்யூ கூடும். இதை நம்பி நம்ம மக்கள் என்ன பண்ணுவாங்க, adani ஷேர் விலை ஏறுது அப்படின்னு சொல்லி அவங்களும் போய் காசை போட்டு ஷேரை வாங்குவாங்க. பட் இதில் எங்கே அவங்க மாட்டினாங்க அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் வந்து மக்கள் கையில் இருக்கணும் ஷேர். அது ஒரு பப்ளிக் லிமிடெட் கம்பெனி தான். குறிப்பிட்ட அளவு வந்து எப்பவுமே ஷேர்ஸ் வந்து மக்கள்கிட்ட இருக்கணும், ஒரு மெஜாரிட்டி ஷேர் ஹோல்டிங் வந்து தனி தனி நிறுவனங்கள் இருக்கணும், தனி மனிதர்கள் இருக்கணும். அதையே மீறினாங்க அப்படிங்கிறது தான் சமீபத்தில் அவங்க ஒரு ஆண்டுகளுக்கு முன்னாடி மாட்டுறாங்க. ஸோ அப்போது இவங்க ஒட்டுமொத்தமாக ஃப்ராட் அப்படிங்கிறத, ஸ்கேம் அப்படிங்கிறத சர்வதேசத்துலையும் பண்ணுறாங்க, இந்தியாக்குள்ளேயும் பண்ணுறாங்க. இப்போ வந்திருக்கக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னா, அமெரிக்காவில் ஏன் இதுக்கான வழக்கு?
இங்கே தானே அவர் லஞ்சம் கொடுத்தாரு, அமெரிக்காவுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. பிரச்சனை எங்கே வருது அப்படின்னா, அவர் வந்து இங்கே நான் அடுத்த இருபது ஆண்டுகளுக்கு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு பில்லியன் ப்ராஜெக்ட் நான் வந்து எடுத்திருக்கேன். இந்த ப்ராஜெக்டை எக்ஸ்பேண்ட் பண்ணி ஒர்க் பண்ணுறதுக்கு இவ்வளோ லஞ்சமெல்லாம் கொடுத்து தான் எடுத்திருக்காரு, இந்த லஞ்சமெல்லாம் கொடுத்து இந்த ப்ராஜெக்ட்லாம் எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லி அங்கே ஒரு உரையாடல் ந நிகழ்த்தி பெரிய கேபிட்டலை இன்வெஸ்டர்ஸ்லேருந்து வாங்கியிருக்காரு பாண்டு மூலியமாக. அவன் ஏன் கடுப்பாகிறான் அப்படின்னா, நீ வந்து எல்லாமே கரப்ஷனில் பண்ணியிருக்க, நாளைக்கு நீ வீழ்ச்சி அடைவ, நீ வீழும்போது என்னோட பங்குச்சந்தை தான் விழும். ஏன்னா பாண்டு மார்க்கெட் அவன், என்னோட பாண்டு வீழும், என்னோட செக்யூரிட்டிஸ் மார்க்கெட் வீழும், விழுந்துச்சுன்னா எனக்கு அது பாதிப்பு ஏற்படுத்தும். ஏற்கனவே அவங்க ரெண்டாயிரத்தி ஒம்போதில் லேமன் பிரதர்ஸில் இது மாதிரி ஒரு பெரிய இஷ்யூ சந்திச்சு அவங்க ஒரு பெரிய வீழ்ச்சியை சந்திச்சாங்க. ரெண்டாயிரத்தி ஒம்போதில் அமெரிக்க பங்குச்சந்தை வீழ்ச்சி அப்படிங்கிறது அதே மாதிரி வங்கிகளினூடாக தான் நடந்துச்சு. இது மாதிரி பங்கு பாண்டில் தான் வீழ்ந்துச்சு. அந்த எச்சரிக்கையோடு அவன் டீல் பண்ணுறான். அவனுக்கு உரிமை இருக்கா அதுக்கு அப்படின்னா அவனுக்கு உரிமை இருக்குது. அவனுக்கு சில சட்டங்கள் இருக்குது. நம்ம என் நாட்டில் வந்து என் நாட்டோட இன்வெஸ்டர்ஸை நீ வந்து பைபாஸ் பண்ணி ஒரு போலி டாக்குமெண்ட்ஸை கொடுத்து இன்வெஸ்டர்ஸை நீ பூல் பண்ணியிருக்க இவ்வளோ பணத்தை அப்படிங்கும்போது அது எங்கள் இன்வெஸ்டர்ஸை பாதிக்கும் அப்படிங்கிறதுனால அவன் வந்து மற்ற நாடுகள் இருந்து செயல்பட்டாலும் இதை வந்து அவன் ஆக்ஷன் எடுக்க முடியும். ரெண்டாவது, இதுக்கான வேலைகள் அமெரிக்கா மண்ணிலும் நடந்திருக்கு.
இல்லை, ஆக்ஷன் எடுக்க முடியும்னா adani கைது பண்ண முடியுமா?
கண்டிப்பாக கைது பண்ணுறதுக்கே வாய்ப்பு இருக்குது. அதாவது அவர் வந்து எந்த பொலிட்டிக்கல் சப்போர்ட்டும் இல்லாமல் இருக்கிற ஒரு நபராக இருந்தால் அவர் வந்து கைது பண்ண கூட செய்வாங்க. ஏன்னா இப்போ நீங்கள் வந்து எக்கச்சக்கமான ஆட்கள் அமெரிக்க மண்ணில் இருக்கக்கூடிய அமெரிக்கர் கைதாக இருக்காங்க. இப்போ சர்வதேச லெவலில் இவர் மேலே இருக்கக்கூடிய ஒவ்வொரு ப்ராஜெக்டாக வந்து ஸ்டாப் பண்ணுறாங்கன்னு வச்சுங்களேன். ஸ்டாப் பண்ணிட்டு ஒரு ரெட் நோட்டீஸ் கொடுக்குறாங்க, இவர் வந்து இவ்வளோ டாக்குமெண்ட் இருக்குது. ஏன்னா இப்போ மாட்டினதே என்ன சிக்கல் அப்படின்னா, ஃபோனு, இமெயிலு, மெசேஜு, வாய்ஸ் உரையாடல் எல்லாமே மாட்டிக்கிச்சு. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா sagar adani. இந்த sagar adani வேறு யாரும் கிடையாது, executive of green energy C E O plus அவர் தான் எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டர். இவர் வந்து அவங்களோட மச்சான். இவர் அந்த டீல் பேசியிருப்பார் பார்த்தீங்களா, அங்கே இருக்கக்கூடிய இன்வெஸ்டர்ஸ்ட்டை. அந்த இன்வெஸ்டர்ஸ்ட்டை பேசின டீலுடைய அனைத்து வாய்ஸ் மெசேஜுகளும் பிக் பிரதர் அல்லது பிக் மேன் அப்படின்னு சொல்லி சொல்லி குறிப்பிட்ட நபரை, அதாவது அதானியை மென்ஷன் பண்ணி பேசக்கூடிய எல்லா ஆடியோ மெசேஜ் எல்லாமே வெளியே வந்துருச்சு. ஸோ இது எல்லாமே அவங்கள்ட்ட இருக்குது, ஃபெடரல் பியூரோட்ட இருக்குது. அந்த ஃபெடரல் பியூரோ வந்து கோர்ட்டில் கொடுக்குற, ஃபெடரல் கோர்ட்டுக்கு கொடுக்குறாங்க. அவங்க தான் வந்து இந்த முடிவுக்கு வர்றாங்க. இவ்வளோ ஆதாரங்கள் இருக்குது, இவங்க முழுக்கவே மேனிப்புலேட் பண்ணி தான் இந்த வேலையெல்லாம் செஞ்சுருக்காங்க. இப்போ இந்த இந்த ப்ராஜெக்ட் அப்படிங்கிறத வந்து அவங்க ஆதாரத்தை கலெக்ட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி hindenburg கொடுத்ததே ஒரு பெரிய ஆதாரம், அதையே அந்த ஆக்ஷனுமே எடுக்கல. அதுக்கு பிறகு ஃபினான்ஷியல் டைம்ஸ் கொடுத்தது ஒரு பெரிய ஆதாரம்.
இல்லை, இங்க இந்திய அதிகாரிகளுக்கு அவர் லஞ்சம் கொடுத்தாருங்கிற ஆதாரம் வந்து அங்க அமெரிக்கால எப்படி அவங்களுக்கு அதை எப்படி எடுத்தாங்க?
இல்லை, அங்கே இன்வெஸ்டர்ஸ்ட்ட பணம் வாங்குறது, ஆ
இல்ல, இன்வெஸ்டர்ஸ் பணம் வாங்குறாரு, இன்வெஸ்டர் பணம் வாங்குறாரு, இங்க அவர் லஞ்சம் கொடுத்தாருன்றது அடிப்படையில் தானே அவங்க அந்த கேஸை போடுறாங்க.
ஆமாம், அந்த உரையாடல் இருக்கும். இந்த ப்ராஜெக்ட் நாங்கள் இவ்வளோ கொடுத்துருக்கோம், இந்த இந்த ப்ராஜெக்ட் நாங்கள் இவ்வளோ வாங்கியிருக்கோம், இப்போ தமிழ்நாடுக்கு இவ்வளோ பண்ணியிருக்கோம், ஆந்திர பிரதேசத்துக்கு கொடுத்துருக்கோம், ஜார்க்கண்டுக்கு பண்ணியிருக்கோம், இந்த ப்ரா இந்த டெண்டர் நமக்கு தான் வரப்போகுது, நீங்கள் இதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம், திருப்பி நம்ம வந்து அதை மார்க்கெட்டை ஹைப் பண்ணி திருப்பி உங்களுக்கு அந்த பாண்டை வந்து செட்டில் பண்ணலாம். இது மாதிரி பல அந்த பங்குச்சந்தையினூடாக நடக்கக்கூடிய டீலிங் நடக்கும். நீங்கள் பங்குச்சந்தை அப்படிங்கிறதே யூக வணிகம் தான். நீங்கள் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் மோடி தோத்திருந்தார் அப்படின்னா அடுத்த நாளே அதானியினுடைய பங்கு மிக மோசமாக, இப்போ வீழ்ந்ததை விட மோசமாக வீழ்ந்திருக்கும்.
என்னடா நேற்று எட்டு லட்சம் கோடி சொத்துனாங்க, இன்னைக்கு அதில் ரெண்டு லட்சம் கோடி சொத்தை காணுமே அப்படி நம்ம சாமானிய மனுஷன் அப்படி தான் நினைக்கிறான். இப்போ hindenburg வந்தோடனே நாலு லட்சம் கோடி வரைக்கும் இறங்குச்சு. என்னடா ஒரே நாள் இவ்வளோ பணம் போயிடுச்சா?
ஆனா ஹிண்ட hindenburg அறிக்கை வந்ததுக்கு அப்புறமா இப்ப அந்த அந்த வழக்கு வந்து உச்சநீதிமன்றத்தில் நிக்கலல்ல, அது செபிக்கு பார்க்கணும்னு சொன்னாங்க.
ஆமாம் ஆமாம்,
இப்ப ராகுல் காந்தி செபி மேலேயே குற்றம் சாட்டுறாரு, செபி தான் அதானியை காப்பாத்துதுங்கிறாரு.
நூறு சதவீதம். அதாவது நீங்கள் ரொம்ப வேடிக்கையான விஷயம் என்ன அப்படின்னா, உச்சநீதிமன்றம் ஒரு ஸ்பெஷல் கமிட்டி போடுறாங்க. அந்த ஸ்பெஷல் கமிட்டியை விசாரிக்கிறதுக்கு ஆட்களை கொண்டு வந்து இறக்குறாங்க. ஒரு அஞ்சு பேர்த்த, அது லாயர் இருக்கார், ஐசிஐசிஐ பேங்கோட முன்னாள் சேர்மன் காமத்தெல்லாம் இருந்தாங்க. அதில் வந்து அதானியினுடைய ஒரு ஆளே உள்ளே இருந்தார். அவர் பேர் வந்து சீனிவாசன் நினைக்கிறேன். அவர் வந்து செக்யூரிட்டி எக்ஸ்பர்ட்னு சொல்லி அந்த அஞ்சு பேர் குழுவில் இறக்குனாங்க. அதுக்கு எகெயின்ஸ்டாக சுப்ரீம் கோர்ட்லேயே வந்து பப்ளிக் லிட்டிகேஷன் போச்சு. அவரை ஏன் உள்ளே வச்சிருக்கீங்க, அவர் வந்து அதானியோட ஆள், அவர் அதானிக்காக வேலை பார்த்துருக்காரு, அவர் எப்படி உச்சநீதிமன்றத்தினுடைய எக்ஸ்பர்ட்ஸ் கமிட்டிக்கு வந்து நீங்கள் வந்து அப்பாயின்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் அந்த கமிட்டி இழுத்துச்சு. அதுக்கப்புறம் அந்த கமிட்டி கொடுத்த ரிப்போர்ட் என்னென்னா, இதில் எந்த முறைகேடு இருக்கிற மாதிரி எங்களுக்கு தெரியல, கண்டே பிடிக்க முடியல அப்படின்ட்டாங்க. இதே சேம் ஸ்டேட்மெண்ட்டை செபி, மாதவ் புச் பூரியினுடைய தலைமையில் செபி ஒரு குழு போட்டு விசாரிச்சுட்டு, இது வந்து போகாத ஊருக்கு வழி தேடுற மாதிரி, எங்கேயுமே எங்களால் வந்து இந்த இந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எங்கேருந்து வருதுன்னே தெரியல, எங்களால் கண்டே பிடிக்க முடியலன்னு சொல்லி செபியும் கைவிரிச்சுது. இப்போ இதில் நம்ம ரெண்டு விஷயம் கவனிக்கணும். ஒன்று, இந்தியாவினுடைய மிகப்பெரிய பாடியாக இருக்கக்கூடிய உச்சநீதிமன்றமும் செபியும் இப்படிப்பட்ட ஒரு அறிக்கையை ஒரு தனி நிறுவனத்தின் மீது கொடுக்குறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா, இந்தியாவுக்குள்ள இவங்க சொல்லக்கூடிய கான்ஸ்பிரசியான தீவுகள்லேருந்து பல்லாயிரம் கோடி முதலீடுகள் வந்துக்கிட்டே இருக்கு. மொரீஷியஸ்லேருந்து வந்திருக்கு, சைப்ரஸ்லேருந்து வந்திருக்கு, அதே மாதிரி பிரிட்டிஷ் விர்ஜீனியாலேருந்து வந்திருக்கு. இப்போ இதெல்லாம் அந்த தீவுகளை போய் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சம் மக்கள் தான் வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. ஒரு அஞ்சு லட்சம் மக்கள் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு ஒரு தீவிலிருந்து எப்படி இந்தியாவுக்குள்ள பல்லாயிரம் கோடி, பத்தாயிரம் கோடி, இருபதாயிரம் கோடி சர்வசாதாரணமாக முதலீடுகள் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய போலி கம்பெனிகள் தான். இப்போ இது குறித்து கொஷினே பண்ணலை. இது வந்து ஏங்க எப்படி வருதுன்னே எனக்கு தெரியலன்னு பங்குச்சந்தை சொல்கிறதுக்கு நாம் பங்குச்சந்தை வச்சிருக்கல. ஐயோ அது வருதியா நம்ம நாட்டுக்குள்ளே, அது ஃப்ராடாக வருது, இலிசிட் கேபிட்டலாக வருது, அதை கண்டுபிடிங்க அப்படின்னு தான் எல்லாருமே சொல்கிறாங்க. இல்லை இன்னொரு அடிஷ்னல் தகவல் என்ன அப்படின்னா, சைப்ரஸ் தீவிலிருந்து வரக்கூடிய பெரும்பாலான பணங்கள் இது மாதிரி adani மாதிரியான முதலாளிகள் திருட்டுத்தனமாக உள்ளே கொண்டு வராங்க அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பதினாலு பதிமூணுலேயே பெரிய பிரச்சனையாச்சு. அப்போ காங்கிரஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த சைப்ரஸ் தீவிலிருந்து வரக்கூடிய முதலீடுகள் இலிசிட்டாக இருக்குது, ரொம்ப மாயமாக இருக்குது, இதில் பல சிக்கல்களாக இருக்குது, அந்த நாட்டிலிருந்து பணம் வரக்கூடாதுன்னு சொல்லி சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸை கொண்டு வந்தாங்க. மோடி அரசாங்கம் வந்தோடனே அதை லிஃப்ட் பண்ணாங்க. அதே அங்கேருந்து வரக்கூடிய பணம் பிளாக்காக வருது அப்படிங்கிறத லிஃப்ட் பண்ணாங்க. லிஃப்ட் பண்ண இந்த ஒரு ஆறு ஏழு ஆண்டுகள் காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா, அதானியினுடைய சகோதரர் gautam adani அங்கே தான் போய் செட்டில் ஆகிறார். ஸ்பெஷல் பாஸ்போர்ட் வாங்கி சைப்ரஸ் போய் உட்கார்றாரு. அது நடந்துச்சு. அதுக்கான ஆதாரங்களும் பத்திரிகையில் வெளியே வந்துச்சு. இந்தியன் எக்ஸ்பிரஸ் வெளியே கொண்டு வந்தாங்க. அவங்க மட்டும் கிடையாது, இந்தியாவில் இருக்கக்கூடிய பணம் வாங்கிட்டு டிஃபால்ட்டாக இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது பேர் வந்து அந்த தீவுக்கு போகிறதுக்கு ஒரு ஸ்பெஷல் பிஸ்னஸ் பாஸ்போர்ட் வாங்கி வச்சுருந்தாங்க. அது தமிழ்நாட்டை சார்ந்த முதலாளியும் இருக்கார். இங்கிருந்து பணத்தை வாங்கிட்டு கடனை கட்ட முடியாமல் எஸ்கேப் ஆகிறதுக்கான வேலைகளும் பண்ணாங்க. ஸோ அப்போது சைப்ரஸ் தீவுலேருந்து வரக்கூடியதெல்லாம் இல்லிசிட்டுங்கும் போது ஏன் மோடி அரசாங்கம் தடை பண்ணலை? பங்குச்சந்தை சொல்லவே இல்லை இது வரைக்கும், அங்கிருந்து வர்ற முதலீடுகள் தப்பாக இருக்குது அப்படின்னு. இப்போ என்ன பண்ணுறாங்க, இது பெரிய இஷ்யூ ஆனதுக்கு பிறகு கடந்த ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி தான் திருப்பி சைப்ரஸ் மேலே நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க மோடி அரசாங்கம். இந்த கேப்பில் பார்த்தீங்க அப்படின்னா பல்லாயிரம் கோடி, பல லட்சம் கோடி ரூபாயை இந்த அஞ்சு ஆறு ஆண்டுகளுக்குள் adani குடும்பம் சைப்ரஸுக்குள்ள பணத்தை கொண்டு போய் திருப்பி இந்தியாவுக்குள்ள கொண்டு வந்துட்டாங்க. கருப்பணத்தை வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி பண்ணுவாங்க, அதை அதிக விலை கொடுத்து இந்திய நிறுவனங்கள் வாங்கும். இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பணத்தை தீவுகளில் வச்சிருப்பாங்க, அதை ஒயிட்டாக மாற்றி இந்தியாவுக்குள்ளே கொண்டு வருவாங்க. இது ரொம்ப ரெகுலராக எல்லா உலக இந்தியா உலகம் முழுக்க நடக்கக்கூடிய ஒரு பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜி இது. இது வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த தீவுகளுக்கு பேர் வரிகளற்ற சொர்க்கம்பாங்க. நம்ம தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணும்போது இது பேர் டேக்ஸ் ஹேவன்ஸ் அப்படிம்பாங்க. ஹேவன்ஸ் புகலிடங்கள் தான் அதுக்கு பேர். இந்த டேக்ஸ் ஹேவன்ஸில் என்ன நடக்கும் அப்படின்னா அங்கே வரியே இருக்காது. நம்ம இப்போ வோடாஃபோன் வச்சுருக்கோம் இல்லையா, வோடாஃபோனுக்கு முன்னாடி ஹெச்னு ஒரு நிறுவனம் தான், அவனோட தான் அது. இந்த ஹெச் எங்கேருந்து இந்தியாவுக்குள்ளே முதலீடு பண்ணான்னா மொரீஷியஸ்லேருந்து இந்தியாவுக்குள்ளே முதலீடு பண்ணான். ஒரு முதலீடு பண்ணி ஒரு பெரிய பணத்தை சம்பாரிச்சிட்டான். சம்பாரிச்சிட்டு லாஸ் ஆயிடுச்சு, சொத்தெல்லாம் விற்றான். அப்படி சொத்தெல்லாம் விற்கும் போதே கிட்டத்தட்ட அவனுக்கு ஐம்பது அறுபதாயிரம் கோடி லாபம். அவன் இந்தியாவில் டேக்ஸ் கட்டுன்னு சொன்னப்போ கட்ட முடியான்ட்டான். ஐயோ, இது இந்திய நிறுவனம் கிடையாது, நான் மொரீஷியஸில் ஓன் பண்ணியிருக்கேன், நான் மொரீஷியஸில் டேக்ஸ் கட்டிக்கிறேன். அப்படி கட்ட முடியுமானா முடியும். இந்தியாவில் சட்டம் இருக்குது, டபுள் டாக்ஸேஷன் அவாய்டன்ஸ் ட்ரீட்டின்னு ஒரு ஒப்பந்தம் இருக்குது. ஒன்று இந்தியாவில் வரி கட்டிக்கலாம், இல்லை நீங்கள் வந்து மொரீஷியஸில் வரி கட்டிக்கலாம். சரி, மொரீஷியஸில் கட்டித்தொலை அப்படின்னா அங்கே வரியே கிடையாது, ஒரு பர்சன்டேஜ். அப்போ அவன் பணத்தை எடுத்துட்டு அவன் போயிடுவான். உச்சநீதிமன்றம் அவனுக்கு ஆதரவாக தான் தீர்ப்பு கொடுத்தாங்க. பதினஞ்சு ஆண்டுகளுக்கு முன்னாடி ஹச்சுக்கு ஆதரவாக தான் வந்து அவங்க வந்து தீர்ப்பே கொடுத்தாங்க. ஏன்னா அதுதான் சட்டம் இங்கே. அப்போ இந்த தீவுகளுக்கும் இந்தியாவுக்கும் இடையில டபுள் டாக்ஸேஷன் அவாய்டன்ஸ் ட்ரீட்டி இருக்குது, இரட்டை வரி தவிர்ப்பு ஒப்பந்தம் இருக்குது. இந்த ஒப்பந்தங்களின் அடிப்படையில் அவங்க அந்த நாட்டுக்கு நான் வரி கட்டுறேன்னு சொல்லிட்டு கட்ட மாட்டாங்க. ஸோ அப்போ இந்த தீவுகள் எல்லாத்தையும் தொடர்ச்சியாக இவர்கள் பயன்படுத்தி பல்லாயிரம் கோடிகளை இந்தியாவுக்குள் கருப்பு பணத்தை வெள்ளை பணமாக மாற்றி பங்குச்சந்தையில் குவிச்சு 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 இந்திய பங்குச்சந்தையில் அவங்களுடைய பங்குகளை விலைக்கு வாங்கி வாங்கி அவங்க ஏதோ ஒரு பெரிய நிறுவனமாக ஒரு ஒரு காற்று ஊதப்பட்ட பலூனாக மாற்றுவாங்க. அதை நம்பி இந்தியாவில் இருக்கக்கூடிய பங்குதாரர்கள் கொண்டு காசை போடுவான். இதைத்தான் ராகுல் காந்தி நேற்று பிரஸ் மீட்டில் சொல்கிறாரு. பதினோரு கோடி பேர்த்துக்கு மேலே பங்குச்சந்தையில் முதலீடு பண்ணியிருக்கான். அவன் எல்லாரும் யாருன்னு பார்த்தீங்கன்னா வட இந்தியாவில் மோஸ்ட்லி மும்பை, ம குஜராத்தை மையமாக வச்சவங்க, வேலைக்கு போகிறவனா இருப்பான். ரெண்டு லட்சம் ஒரு லட்சம் ஐடி கம்பெனியில் சம்பளம் வாங்குறான் பார்த்தீங்களா, அவன் எக்கச்சக்கமான காசு பங்குச்சந்தையில் போடுவான். சிறு வணிகம் பண்ணுறாங்க இல்லையா, அவங்க கொண்டு பங்குச்சந்தையில் காசு போடுவான். இவன் எல்லா பணத்தையும் இன்னைக்கு வந்து மொத்தமாக பூல் பண்ணி உள்ளே வச்சுட்டாங்க. பங்குச்சந்தை விழுந்துருச்சு, லாஸ் ஆயிடுச்சு. எல்ஐசியோட பங்கு நம்ம கவர்மெண்ட்டு எல்ஐசி adani shares இல் போட்டிருந்தாங்க, நேற்று மொத்தமாக முடிஞ்சு விட்டுருச்சு.
ஸோ அப்போ இது எல்லாமே இதில் மக்க இப்போ நேற்று எவ்வளோ பேர் சூசைட் பண்ணியிருப்பானே தெரியாது வீட்டில் போய், ஏன்னா மொத்த காசும் போயிருந்திருக்கும். ஒருத்தன் ஐம்பது லட்சம் போட்டு வச்சிருந்திருப்பான் adani shares இல், மொத்தமாக காலியாக இருந்திருக்கும். அவன் உண்மையிலே சூசைட் தான் பண்ணணும். அவனுக்கு திருப்பி அந்த பங்கு ஏறுறது ரொம்ப கஷ்டம். அவன் நிலைமை முடிஞ்சுச்சு. அப்போ சோசியல் கன்சர்னாக பார்க்கும்போதே, எக்கனாமிக் ஃபேக்டர் தாண்டி சோசியல் கன்சர்னாக பார்க்கும்போதே ஒரு பெரிய பார்ட்டிசிபேஷன் ஆஃப் மக்கள் ஒரு பிஸ்னஸ்குள்ளே வரும்போது அதை ஒரு முதலாளி கட்டுப்படுத்துறது இருக்கு இல்லைங்களா, அது ஆபத்து அப்படிங்கிறத தான் ராகுல் காந்தி திரும்ப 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 பேசிக்கிட்டே இருக்கார். இப்போ இங்கே பங்குச்சந்தைக்கு வருவோம். மாதவி புச் புரி அந்த அம்மா என்ன பண்ணுச்சு, உங்களை மேலே ஹிண்டன்பர்க்கு அறிக்கை கொண்டு வந்து கொடுக்குறான், adani இவ்வளோ ஃப்ராடு பண்ணியிருக்காரு, டிஆர்ஐ டிஆர் தமிழ் இந்தியாவுடைய டிஆர்ஐயே இவ்வளோ குற்றச்சாட்டு இருக்குன்னு சொல்லுது, இது மேலே என்ன ஆக்ஷன் எடுக்கணும் எடுக்கக்கூடாது அப்படிங்கிறத டிஸ்கஸ் பண்ணலை. இந்த அம்மா என்ன பண்ணுதுன்னா நேராக வந்து ஹிண்டன்பர்க்கு சோகாஸ் நோட்டீஸ் அனுப்பிச்சாங்க. நீங்கள் வந்து இந்தியாவை அவமானப்படுத்துறீங்க, நாங்கள் நாங்கள் பங்குச்சந்தையில் கரெக்டாக தான் இருக்கோம் அப்படின்னு. அவன் வெயிட் பண்ணி ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் பொறுமையாக வெயிட் பண்ணி இந்த மாதவ் புச் புரியினுடைய பேக்ரவுண்டை மொத்தம் அசஸ் பண்ணி அவங்க மெயிலெல்லாம் எடுத்து, இவங்க அதானியுடைய பினாமி நிறுவனங்கள் நிறையா செயல்படும், இன் இன்ஃபோ வெல்த் மாதிரியான நிறுவனங்கள் வந்து வெளித்தீவுகள்லேருந்து இந்தியாவுக்குள்ள பணத்தை கொண்டு வருவாங்க. இந்த நிறுவனங்களில் எங்கெங்கெல்லாம் இவங்க முதலீடு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி இந்த முதலீட்டுகளை அவங்க வந்து சேர்மன் ஆகிறதுக்கு முன்னாடி தன் கணவர் பேரில் எப்படியெல்லாம் மாற்றினாங்க அப்படிங்கிறது எல்லாத்தையும் அவங்க வெளியே கொண்டு வந்துட்டாங்க. குறிப்பாக பங்குச்சந்தை நிறுவனத்தால் டேஞ்சரஸ் நிறுவனம்னு, ரிஸ்கான நிறுவனம்னு சொல்லப்பட்ட நிறுவனங்களுக்கு வாடகைக்கு இடம் கொடுத்து ரெண்டு கோடி வாடகை ஆண்டுக்கு வசூல் பண்ணியிருக்காங்க. அது மாதிரியான பல ஆதாரங்களை அவன் வெளியே கொண்டு வந்து போட்டு போயிட்டான். இப்போ இந்த அம்மா மாட்டிக்கிச்சு. இந்த அம்மாவை கூப்பிட்டு பார்லிமெண்ட்டில் அக்கௌண்ட்ஸ் கமிட்டியில் உட்காந்து பதில் சொல்லுங்கன்னு கேட்டால் அந்த அம்மா சொல்ல மாட்டேங்குது. இப்போது பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி இந்த அம்மாவை கூப்பிட்டு வேணுகோபால் வந்து கேட்க அக்கௌண்ட்டுக்கு வரணும், நீங்கள் பப்ளிக் அக்கௌண்ட்ஸ் கமிட்டி முன்னாடி உட்காந்து நீங்கள் வந்து adani நிறுவனத்தின் மேலே இவ்வளோ ஃப்ராடு இருக்குது, உங்களை தொடர்பு படுத்தி ஆவணத்தை கொண்டு வந்துட்டான், விளக்கம் கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு பர்சனலாக பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு அந்த அம்மா மீட்டிங்க்கு வர்றதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி எஸ்கேப் ஆயிடுச்சு. இப்போ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரக்சராக நடக்குது. நிலக்கரி ஊழலிருந்து இன்னைக்கு நடக்கக்கூடிய ஊழல் வரைக்கும். இப்போ adani சொல்கிறார் இல்லையா, அவர் ரெண்டாயிரத்தி இரநூறு கோடி வந்து லஞ்சம் கொடுத்துருக்காரு. அதனுடைய ப்ராஜெக்ட் என்ன அப்படின்னா கிட்டத்தட்ட அடுத்த ரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு பதினாறாயிரம் கோடியிலேருந்து பதினேழாயிரம் கோடி லாபம் பார்க்கக்கூடிய, லாபம் மட்டுமே பதினேழாயிரம் கோடி லாபம் மட்டுமே பார்க்கக்கூடிய ஒரு பிஸ்னஸ்க்காக தான் அவர் அமெரிக்காலேருந்து ஃபண்டை வாங்கியிருக்காரு. அதில் ஒரு இருபத்தஞ்சாயிரம் கோடிக்கு மேலே வாங்கியிருக்காரு. இதை நினச்சி அவன் பயப்படுறான், டே நீ ரெண்டு பில்லியன் காசு வாங்குற நீ அங்கங்கே அங்கே இது என்ன மொத்தமாகவே பாதிச்சு என்னை காலி பண்ணி விட்டுரும். அவன் அவங்க பங்குச்சந்தையில் ஒரு பெரிய அடிபட்டுச்சுன்னா அவன் இன்வெஸ்டர்ஸ் எல்லாம் காலி ஆவான். அது அமெரிக்காவுக்கு சிக்கல், அமெரிக்க முதலாளிகளுக்கு சிக்கல். ஸோ இது என்னென்னு பார்த்தீங்கன்னா இன்னும் சிம்பிளாக வெளிப்படையாக சொல்லப்போனால் ரெண்டு நாட்டில் இருக்கக்கூடிய முதலாளிகளுக்கு இடையில் நடக்கக்கூடிய ஒரு போட்டி தான் அது. அதில் அதானியினுடைய ஒட்டுமொத்த ஃப்ராட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஃப்ராட் எல்லாமே அவங்கள பாதிக்குது அப்படிங்கிறதுனால அவங்க வெளியே கொண்டு வர்றாங்க.
இப்ப பிஜேபி ஆதரவாளர்கள் சிலர் பேசுறாங்க இல்லையா? அதாவது இது வந்து நிரூபிக்கப்படாத குற்றம், அதுக்குள்ள வந்து குற்றவாளி ஆக்குறதா ஒருத்தர் அப்படின்னு.
அப்போ ஹிண்டன்பர்க் அறிக்கை வந்தப்போ என்னாச்சு, அதே இன்னைக்கு வரைக்கும் இன்வெஸ்டிகேஷன் நடக்கலை.
இல்ல, நியூயார்க் நீதிமன்றம் வந்து இது குற்றம் நிரூபிக்கப்பட்டதுன்னு சொல்லியிருக்காங்களா?
அவங்கள்ட்ட ஆதாரம் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அவங்க ஆதாரம் இருக்கிறதுனால சார்ஜ் ஷீட் போட்டாங்க. நம்ம நம்மளை மாதிரி ஜுடிஷியரி அவங்களுக்கு கிடையாது. அவங்க ஜுடிஷியரி எப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே லாயர்ஸ் தான் ஒரு முடிவு எடுக்கணும். அங்கே வந்து ஜூரிஸ் எல்லாம் வருவாங்க. வெளியே இருந்து கம்பெனி சார்ந்த இல்லை வெளியே இருந்து பப்ளிக் ஒப்பீனியன் இருக்கக்கூடிய ஜூரிஸே வந்து பத்து பேர் பன்னெண்டு பேர் உட்காந்து சில வழக்குகளை வந்து முடிவு பண்ணுவாங்க. அந்த சிஸ்டம் இருக்குது. அங்கே இது மாதிரி சார்ஜ் ஷீட்லாம் போட மு போட்ட முடியாது. அன்லஸ் ஆதாரம் இல்லாமல் செய்யவே மாட்டாங்க. அவங்கள்ட்ட ஆதாரம் இருக்குது, அந்த ஆதாரத்தை வச்சு தான் போடுறாங்க. ரெண்டாவது அவங்க சொல்லக்கூடிய சாகர் அதானியாக இருக்கட்டும், வினித் ஜெயினாக இருக்கட்டும், அதே மாதிரி ரஞ்சித் குப்தா, இவங்க மூணு பேர்த்து மேலேயும் ஏற்கனவே நாலஞ்சு வழக்குகள் இருக்குது இந்த ஆன்டி கரப்ஷன் ஆக்ட்ஸில். அதில் குறிப்பாக வினித் ஜெயின் மேலே அஞ்சு வழக்குகள் இருக்குது. அங்கே சொல்கிறாங்க ஆன்டி கரப்ஷனாக பிரைப் பண்ண வழக்குகள், முறைகேடாக பணம் கொடுத்து சில வேலைகளை மூவ் பண்ண வழக்குகள் நிறைய இருக்குது.
இல்ல, பார்லிமெண்ட் நடக்க போது அதுக்கு ரெண்டு நாள் முன்னாடி இந்த மாதிரியான ஒரு இஷ்யூவை எழுப்புறாங்க, இதுல அரசியல் இருக்கு.
அதாவது அப்படி பார்த்தா நீ நான் இப்படி கூட சொல்லாமே, மகாராஷ்டிரா தேர்தல் முடிஞ்சு ஒரு நாள் கழிச்சு தானே இது வெளியே வருது. அப்போ அது பிஜேபிக்கு ஆதரவு தானே. இப்போ நீங்கள் ஒரு நாளைக்கு முன்னாடி இந்த இதை அமெரிக்கா வெளியிட்டிருந்தாங்க அப்படின்னா மகாராஷ்டிரா ஜார்க்கண்ட் தேர்தலும் பலத்த அடி வாங்கியிருப்பாங்க. ஓட்டு வந்து middle and above middle class மக்கள் வந்து இதை வந்து ஒரு இஷ்யூவாக மாற்றி உடனே ஒரு பிரச்சாரம் நடந்து தேர்தலை பாதிப்படைஞ்சிருக்கும். இப்போ இது வந்து திட்டமிட்ட விஷயம் கிடையாது. நீங்கள் வந்து அதானிங்கிற வார்த்தையை ராகுல் காந்தி இனிமேல் தான் பயன்படுத்த போறாரா பார்லிமெண்ட்டில்? அவர் எப்போ உள்ளே போய் உட்கார்ந்தாலும் கையில் வந்து அதானியை காமிச்சிட்டு தான் இருக்கார். அவருக்கு ஏன் adani adani அதானின்னு திரும்ப திரும்ப பேசுகிறாரு? இந்தியாவில் பேசக்கூடிய ஒரே மனுஷன் அவர் தான். இந்தியாவில் எம்பியாக இருக்கக்கூடியவங்களில் பாராளுமன்றத்துக்குள்ள உட்காந்து திரும்ப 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 பேசக்கூடிய ஒரே மனுஷன் அவர் தான். இது இவங்க இல்லை அப்படின்னா அவங்க கல்கத்தாவிலேருந்து திரிணாமுல் காங்கிரஸ்லேருந்து மஹுவா மொய்த்ரா பேசுகிறாங்க. ஏன் இந்த வார்த்தையை திரும்ப திரும்ப ராகுல் பேசுகிறார் அப்படின்னா, இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த ஸ்ட்ரக்சரையும் முடிவு பண்ணக்கூடிய இடத்தில் பிரதமரும் பிரதமர் அலுவலகமும் இருக்குது. இந்த பிரதமர் அலுவலகமும் பிரதமரும் ஒட்டுமொத்தமாக அதானிக்காகவே செயல்படுறாங்க. சிம்பிளாக சொல்கிறேன், சரவணா ஸ்டோர்ஸுக்கு ரைடு வருது. ஆனால் அதே அன்னைக்கு நியூஸ் பேப்பர் எடுத்து முதல் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸ் மாட்டு சென்னையில் வரப்போகிறான் புது இடத்துல அப்படின்னு ஒரு பெரிய மாட்டு வரப்போகுதுங்கிறாங்க. கோல்டு வின்னர் ஆயிலுக்கு ரைடு வருது. அடுத்த ரெண்டு மூணு நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஆடு வந்து ஃபார்ச்சூன் ஆயிலுக்கு ஆடு கொடுத்துருப்பான். இப்போ இது ஏன் நடக்குது அப்படின்னு நமக்கு தெரியணும்ல. இது வந்து நம்ம வந்து என்னங்க இப்படி இல்லாமல் சந்தேகப்படுறது? உண்மையிலேயே இந்த சந்தேகம் உண்மைதான். மாநிலம் சார்ந்த நிறுவனங்கள், முதலாளிகள், அவங்களுடைய உற்பத்திகள், இந்த உற்பத்தி எல்லாத்தையுமே காலி பண்ணுவாங்க. நீங்கள் மூர் மார்க்கெட்டோ இல்லை பிர்லாவோட குரூப்ஸ் இருக்கக்கூடிய மார்க்கெட்டு, பெரிய பெரிய சூப்பர் மார்க்கெட்டுக்குள்ளே போய் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டை சார்ந்த சக்தி மசாலாவும் இல்லை ஆச்சி மசாலா இது மாதிரி மசாலாக்களினுடைய எண்ணிக்கை குறைவாக இருக்கும். வட இந்திய மசாலாக்களினுடைய ரேக்ஸ் அதிகமாக இருக்கும். இது ஒரு ஓரத்தில் வச்சு விட்டுருப்பான். நாம் என்ன நினச்சிட்டுப்போம், ஒரு எக்ஸ்பீரியன்ஸுக்காக உள்ளே போகிறோம், நல்லா இருக்குது வாங்குறோம்னு நினைப்போம். ஆனால் தமிழ்நாட்டினுடைய வணிகத்தை இவங்க காலி பண்ணுறாங்க சில குஜராத் மார்வாடிகளுக்காக. இது வந்து அப்பட்டமாக நடக்குது. இதை நாம் சொல்லலை, இது வட இந்தியாவில் வந்து காங்கிரஸ்காரங்களே அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அவங்க எப்படி அறிக்கை வெளியிட்டிருக்காங்க அப்படின்னா, இப்போ அம்புஜா சிமெண்ட்ஸுக்கு ஒரு ரைடு போகுது. ஒரு ரெண்டு மாதம் கழிச்சு பார்த்தீங்கன்னா அம்புஜா சிமெண்ட்ஸை வந்து adani விலைக்கு வாங்குறாரு. நெல்லூர் ஏர்போர்ட், நெல்லூர் போர்ட், நெல்லூர் போர்ட்டை ரைடு பண்ணுறாங்க.
சில மாதத்தில் பார்த்தீங்கன்னா அந்த போர்ட் யாருக்கு போகுது அப்படின்னா அதானிக்கு போகுது. இது மாதிரி ஒரு பெரிய பட்டியலை வெளியிடுறாங்க. நீங்கள் வந்து என்டிடிவியை ரைடு பண்ணுறாங்க. பிற்பாடு என்டிடிவி adani வாங்குறாரு. குவிண்ட்டுக்கு ப்ரெஷர் வருது, குவிண்ட் பத்திரிகைக்கு குவிண்ட்டை adani வாங்குறாரு. நியூஸ் எயிட்டீன் அது மாதிரியான பிரச்சனைகள் வருது, ரிலையன்ஸ் வாங்குறாரு. நீங்கள் இது எல்லாமே எப்படி அவங்களுக்கு போகுது அப்படின்னா, இந்த கவர்மெண்ட் மெக்கானிசம் பிரதமர் அலுவலகத்திலிருந்து மற்ற எல்லா மெக்கானிசத்தையும் வச்சு சில பேர்த்த வந்து மிரட்டி அவங்களுடைய பிஸ்னஸ்லேருந்து அவங்கள வெளியே வர வச்சுட்டு அந்த பிஸ்னஸை அதானிக்கு கைமாத்துறாங்க அப்படின்னு காங்கிரஸ், எதிர்கட்சி, மாநில கட்சிகள் இருக்கக்கூடிய எல்லாருமே ஆதாரத்தை வெளியிடுறாங்க. நிறைய டெண்டர்களில் போய் adani நிறுவனம் உட்கார் adani நிறுவனம் போகும்போது அந்த டெண்டருக்கு மற்ற நிறுவனங்களை போயிடக்கூடாது அப்படின்னு இடி இன்கம் டேக்ஸ் ஒர்க் பண்ணுது அப்படிங்கிறத ஆதாரத்தையும் வெளியிடுறாங்க. நீங்கள் வந்து ஒரு இப்போ சிமெண்ட்டு தென்னிந்தியாவினுடைய ஒட்டுமொத்த சிமெண்ட் உற்பத்தி அவங்க கையில் போயிடுச்சு. உற்பத்தி, விநியோகம், வாங்குறது எல்லாமே அவங்க கட்டுப்பாட்டுக்குள்ளே பண்ணுறாங்க. அப்போ இங்கே இருக்கக்கூடிய செட்டிநாடு சிமெண்ட்ஸு, ஏசிசி இவங்கெல்லாம் பெரிய கம்பெனியில் இவங்க போய் ஒரு டெண்டருக்குள்ளே போய் உட்கார முடியாது. இவங்க ஒரு டெண்டருக்குள்ளே போகிறாங்க அப்படின்னாவே அவங்களுக்கு வந்து இன்கம் டேக்ஸ், இடின்னு ப்ரெஷர்ஸ் வரும். ஏதாவது ஒரு வகையில் ப்ரெஷர் வந்துடும். அப்போ அவங்க அந்த டெண்டர்லேருந்து பின்வாங்குவாங்க. அந்த டெண்டர் வந்து அதானிக்கு போகும். இது மாதிரி நீங்கள் ஒரு பெரிய பட்டியலே இருக்குது. adani வாட்ச் அப்படின்னு ஒரு வெப்சைட் வந்து இது குறித்து ஸ்பெஷலாக எடுத்து நிறைய எழுதி வச்சிருக்கு. அவங்களுக்கு வேலையாக தான். adani வாட்சோட வெப்சைட் என்ன அப்படின்னா, adani பண்ணக்கூடிய எல்லா ஃப்ராடையும் வெளியே கொண்டு வரது அவங்களுக்கு வேலை. அவங்க வந்து எந்தெந்த தேதியில் என்னென்ன டெண்டர் எப்படி கைமாறி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போ இது ஒட்டுமொத்தமாக இந்திய அரசாங்கமே அதானிக்காக மட்டுமே வேலை செய்யுது. அதில் மாநில அரசாங்கம், மத்திய அரசாங்கங்கிறதெல்லாம் பேச்சுக்கே இடம் இல்லை. அவங்க சொன்னால் நம்ம செஞ்சு தான் ஆகணும். இல்லைனா இப்போ நீங்கள் சமீபத்தில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு கல்வித்துறை அமைச்சர் வந்து மத்திய அரசாங்கம் நமக்கு கல்வித்துறைக்கு ஒதுக்க வேண்டிய நிதியை ஒதுக்க மாட்டேங்கிறாங்க. சில முக்கியமான புதிய கல்விக் கொள்கை சார்ந்த சில நடவடிக்கைகளை ப்ரோக்ராம்ஸில் கையெழுத்து போட்டால் தான் பணம் தருவேன்னு சொல்கிறாங்க அப்படின்னு அப்பட்டமாக அவர் வெளியே சொன்னார். இது ஒன்று கிடையாது. இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநில அரசாங்கத்துக்கும் எல்லா ப்ராஜெக்ட்லையும் இந்த பிரச்சனை இருக்குது. அது வந்து இபி பிரச்சனை வரைக்கும், எலக்ட்ரிசிட்டி இஷ்யூஸ் வரைக்கும் நீங்கள் எல்லாத்துலேயுமே இது இருக்குது. நீங்கள் இது கையெழுத்து போட்டால் இந்த ஃபண்டு, இது கையெழுத்து போட்டால் இந்த ஃபண்டு, இந்த சென்ட்ரல் ஸ்கீம் நீங்கள் செயல்படுத்தினா நாங்கள் இதுக்கு பணம் தரோம், இல்லைன்னா தரமாட்டோம். இல்லைனா நீங்கள் போய் கடன் வாங்கிக்கங்க. அந்த கடன் வாங்கினா வாங்க முடியாது. நம்ம மெட்ரோவுக்கு போய் கடன் வாங்குகிறோம், கடன் வாங்க ஜப்பான் நிறுவனத்திட்ட நம்ம கடன் வாங்குகிறோம். அதுக்கு அவன் அப்ரூ அவன் அப்ரூவல் கொடுத்தா தான் வாங்க முடியும். அவன் அப்ரூவல் கொடுத்துட்டு என்ன சொல்கிறான், நான் கடனே காசே கொடுத்துட்டேங்கிறான். அப்போ இந்த ட்ராப் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இந்த ஃபிசிக்கல் ஃபெடரலிசத்துக்குள்ள நடக்கக்கூடிய ஒரு பெரிய ட்ராப் இருக்குது பார்த்தீங்களா. இந்த ட்ராப்பில் இந்தியா மாட்டிக்கிட்டு இருக்கு. அது வந்து ஒரு பெரிய மோசமான ஒரு நெருக்கடியை கொண்டு வந்திருக்கு. அதனால் இந்த ரெண்டாயிரம் கோடி லஞ்சம் கொடுத்தது மாநில அரசாங்கங்களுக்கு, இதில் வந்து மாநிலங்கள் தான் அப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்கிறத நான் ஒருபோதும் ஏற்றுக்க மாட்டேன். மாநிலங்களை நிர்பந்தித்து நெருக்கடியை கொண்டு வந்து இந்த வேலையை செய்கிறாங்க. ஏற்கனவே வந்து நிலக்கரி சென்னைக்கு இறக்குமதி பண்ணதில் பெரிய ஊழலை adani பண்ணார், மிகப்பெரிய ஊழல் பண்ணாங்க. டிஎம்கே கவர்மெண்ட் வந்து ப்ரிலிமினரி இன்வெஸ்டிகேஷனை ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி ஸ்டார்ட் பண்ணாங்க.
ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி adani வாங்கி கொடுத்த நிலக்கரியில் நடந்த ஊழல் குறித்து ஒரு ப்ரிலிமினரி இன்வெஸ்டிகேஷனை திமுக ஆமாம் நடந்தது.
அது அதிமுக ஆட்சி காலத்துல நடந்தது. ம்.
திமுக அரசாங்கம் வந்து அவங்க ப்ரிலிமினரி இன்வெஸ்டிகேஷனுக்குள்ள வந்தாங்க. அது அப்படியே நிற்கிது இப்போ வரைக்கும். அது இன்வெஸ்டிகேஷன் எந்த அளவுக்கு போயிருக்குன்னு தெரியல. ஸோ அப்போ இவங்க அந்த நிர்பந்தம் எல்லாத்துக்குமே இருக்குது, எல்லா மாநில அரசாங்கங்களுக்குமே இருக்குது. எல்லாமே ஏதோ ஒரு வகையில் ஒரு பெரிய நெருக்கடியில் தான் இருக்காங்க. இந்திய முதலாளிகளும் மாநில கட்சிகளுமே ஒரு நெருக்கடியில் தான் இருக்குது.
நன்றி. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.
Thanks.